தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த சொற்பொழிவாளர் பட்டியலிலே பத்து பேரை எடுத்தால் அதில் என் பெயர் இருக்கும் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிற நாஞ்சில் சம்பத் அவர்கள்
வேலைக்கு ஆக மாட்டான்டா.
ஏன் சார்?
எவன் ஒருத்தன் அவனவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்காக மாட்டான்னு அர்த்தம்.
தவெகவில் போய் இணைந்திருக்கிறார். தம்பி விஜயை பார்த்தேன், நான் உங்களுடைய பெரிய ஃபேன் அப்படின்னு அவர் சொன்னாரு.
உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப
அப்படின்னு சொல்லி தன்னுடைய புஜங்களை முறுக்கி கொண்டு நாஞ்சில் சம்பத் வந்து நேற்று வாய்ஸ் ஆஃப் காமன் அலுவலகத்துல பேட்டி கொடுத்திருக்காரு.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நாஞ்சில் சம்பத் கடந்து வந்த பாதை, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, இப்படி பேசியிருக்கார் தெரியுமா, அப்படிலாம் பல பேர் பேசுனாங்க.
உள்ள போன ஜிப்பு மாதிரி வாயை திறந்தா மூடவே மாட்டான்.
பொதுவா வண்டியை வாடகைக்கு விடுவாங்க. ஆனா வண்டியை வாடகைக்கு விடுற பத்தியில வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற ஒரே ஆள் யாருன்னா
நான் தான்.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
கரூர்ல நடந்த சம்பவம் வந்து அது யாருமே பொறுப்பு இல்லை, விஜயும் பொறுப்பு இல்லை, எங்க தலைவரும் பொறுப்பு இல்லை, வேற எதிர்க்கட்சி யாரும் பொறுப்பு இல்லை. சாமி ஒரு நிமிஷம் பொறுமையா கேட்கணும். நடந்த சம்பவம் என்னன்னு தெரியாம பேசாதீங்க. அவருக்கு அவருடைய ஜாதகத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு, அது வந்து அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறை செஞ்சார். அவருக்கு ஜெயில பிடிச்சி போடுங்க. தேவ
எங்க ஒருக்கா சொல்லு.
அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறு செஞ்சார். அவருக்கு ஜெயில பிடிச்சி போடுங்க. தேவ
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
குருவை ஜெயில பிடிச்சி போடுங்கள். இந்த குற்றத்தை செய்து முடித்தவர் தேவகுரு தான்.
தற்குறி தற்குறி. இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
இப்போ நீங்க அடிக்கணும்னு நினைங்க, அப்புறம் அதான் மூணு சைனீஸ் ஆசான்கள் மாஸ்டர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. சூப்பர் மாஸ்டர் ஓ அப்படி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஏதோ சைஸ் பேசுவான் உங்க லெவல்ல. நான் வந்து தடை தடுத்து அடிச்சிருவேன். நான் தடையில அடியா அடிச்சிருவேன். நான் நீ அடிக்கணும்னு நினைக்கும் போது அடிச்சிருவேன். அதான் அட்வான்ஸ் லெவல்.
எல்லாம் சிரிங்க, எல்லாம் சிரிங்க.
ஏன் அஜித் சார் போட்டோ வச்சு ஏன் பிச்சை எடுக்கிறீங்க? ஓட்டு பிச்சை ப்ரோ, ஓட்டு வேணும்ல. ஆமா ப்ரோ, ஓட்டு பிச்சை தான் இது. ஏன் எத்தனை வரீங்க? நீங்க தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்றீங்க, நாங்க தான் உச்ச நடிகர்னு சொல்றீங்க, நாங்க தான் பெரிய மயிறு, நாங்க தான் பெரிய கொம்ப கொம்பன்னு சொல்றீங்க. ஏன் அஜித் சார் போட்டோ வச்சு ஏன் பிச்சை எடுக்கிறீங்க? ஏன் அஜித் சார் பேனர் வச்சு ஏன் பிச்சை எடுக்கிறீங்க? ஏன் அஜித் சார் கட்டு ஓட்டு வச்சு ஏன் பிச்சை எடுக்கிறீங்க? நீங்க தான் முதலமைச்சர் சொல்றீங்களா? நீங்க உங்க கொள்கையை சொல்லி ஓட்டு கேளுங்க. சரி, விஜய் கேட்கல, விஜய்க்கு தெரியல, பாக்குறாருல, மாநாட்டுல எத்தனை வந்து பாக்குறாருல, சொல்ல வேந்தானே? ஏன் யூஸ் பண்றீங்க பண்ணாதீங்கன்னு சொல்ல வேந்தானே?
அவரோட நெருங்கி பழகியவன் என்ற முறையில சொல்றேன், அவர் வரதுக்கான ஒரே நோக்கம், நம்ம தலைவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு? பண பணத்துக்காகவா?
ஆமா.
பதவிக்காகவா?
ஆமா.
இல்ல புகழுக்காகவா?
ஆமா.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
முதல் மரியாதை நான் தான் போடணும், மாலை நான் தான் போடணும்.
இருந்துட்டு போய் எதுக்கு என்ன எதுக்கு தள்ளுறா? என்ன எதுக்கு தள்ளுற? வேற யாரும் தள்ளுறான்னு வச்சுக்க, என்ன தள்ளுறா?
நீ தான் தள்ளுன முத.
தேவலாம் பண்ற நீ.
யார் தேவலாம் பண்றா? நீ தான் முத தள்ளனா.
டேய் நான் செத்துருவேன்டா.
சரி அண்ணா விடுங்கண்ணா விடுங்கண்ணா. என்னண்ணா நம்மளே மாற்றம் தர போறோம்னு வந்திருக்கோம், நம்ம இப்படி பண்ணலாமா?
அதுக்காக தள்ளுவாரா அவரு? தள்ளுவாரா? எதுக்கு வந்திருக்கோம்? தலைவரை பார்க்க வந்திருக்கோம். தலைவரை பார்க்க தள்ளுவிய நீ? மரியாதை கட்டு. யாராவது இது என்கிட்ட போயா?
நீ போய் அப்படிக்கா. போய் நான் தான் மாலை போடணும்.
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது? இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இது ஒரு கேவலம். அது
ஏய் ஏய் எவரா டேய், மரியாதை அவ்வளவுதான்டா உனக்கு.
நம்ம உள்ள அடிச்சுக்கலாம்.
நான்
வந்து ரெண்டு நாள் அவரை
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
அடிச்சுக்கினே இருக்கிறீங்க. என்னடா
மரியாதை பண்ண விட மாட்டாங்க.
போ போமா போமா நீ போமா. என்னடா யாரோ ஒருத்தர் மொத்தமா மாலை போடுங்கடா.
நூறியா
போடுறா மாலை போடு போடுறா.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இந்தாடா இந்தாடா வச்சுக்கடா போடுறா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன
சாப்பிடுங்க சார்.
ஏய் நான் பொதுச் செயலாளரா? என்ன
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எப்படி பண்றீங்க? மூஞ்சில சொப்புன்னு அடிக்கிறீங்க. என்னடா நீங்க? ஏய் இதெல்லாம் சரியில்லடா. என்னடா ரோட்ல ரெண்டு கேங் உருவாயிடுச்சு, ஒன்னு சென்சி இன்னொன்னு புஷி. என்னடா நீங்க? போங்கடா.
செருப்பாலேயே அடிக்கணும்டா.
போடா ஸ்டேஜுக்கு போடா. ஏன்டா இப்படி? ஐயோ இந்த மாதிரி சண்டையெல்லாம் பார்த்தே இல்லடா. பயமா இருக்குதுடா. அடிச்சுக்காதீங்கடா. சண்டைனாலே அலர்ஜிடா எனக்கு. ஐயோ
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
என்ன பண்ற?